அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அருணகிரிநாதர் அடியவர்களுக்காக திருச்செந்தூர் முருகப்பெருமானிடம் வேண்டுகின்றார். திருச்செந்தூரில் கடலோரத்தில் மகிழ்ச்சியாக குடிகொண்டு விளங்குகின்ற வள்ளி மணாளனே, அழிவில்லாதவரும் பரிசுத்தமானவருமான சிவபெருமானுக்கு ஓமெனும் பிரணவப் பொருளை உணர்த்தியவன் நீ. ஆனால் உன் அடியார்களுக்கோ மிக எளிமையானவன். கொலைபாதகம் செய்வதையே தொழிலாக கொண்ட அசுரர்களை அழித்து பெரும் கடலை சிறு குளம் போல வற்றச் செய்து மாமரமாக நின்ற சூரனின் உடல் இரு கூறுபட கூர்வேலை செலுத்திய பராக்கிரமசாலி நீ. அப்பேற்பட்ட முருகா, உன் அடியவர்கள் நிலையில்லாத அற்ப பொருள்களெல்லாம் பொன்னென கருதி தங்கள் காலத்தையெல்லாம் வீணாக கழித்து உடல் தளர்ந்து செவிடாகி குருடாகி நோய்வாய்ப்பட்டு ஐம்புலன்களும் தடுமாறி மலமும் நீரும் படுக்கையிலேயே போகும் அளவுக்கு உடல் நலிந்து போய் உயிர் பிரிந்து இறந்து போவதற்கு முன் முருகா, வேதங்களாலும் போற்றுதற்கு அரிதான ஒளி பொருந்திய உன்னுடைய திருவடி தாமரைகளை தந்து அவர்களுக்கு முக்தி அளிக்க வேண்டும் என்று அடியவர்களுக்காக அருணகிரிநாதர் பாடுகின்றார். பாடல். நிலையா பொருளை உடலா கருதி நெடுநாட்பொழுதும் அவமே போய் நிறை போய் செவிடு குருடாய் பிணிகள் நிறைவாய் பொறிகள் தடுமாறி மலநீர் சயன மிசையா பெருகி மடிவேற்குரிய நெறியாக மறை போற்றறிய ஒளியாய் பரவு மலர்த்தாட்கமலம் அருள்வாயே. கொலை காட்ட உணர் கெடமாச்சலதி குலமாய் சுவர முதுசூதம் குறிப்போய் பிளவு படமேற்கதுவு கொதிவேற்படையை விடுவோனே. அலைவாய் கரையின் மகிழ் சீர்குமர அழியா புனித வடிவாகும் அரணார்கதித பொருள் காட்டதிப அடியார்கெளிய பெருமாளே, அடியார்கெளிய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா சரணம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.